ஏன்னா
பங்கஜம்,
இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னா புகைப்பிடித்தல் பத்தி, அதோடைய தீமைகள் என்ன, நல்லது எதுவும் கிடையாதுன்னா அதுல என்ன நான் சொல்றேன்?
அது 1% கூட கிடையாது பங்கஜம்.
ஆமா, அதுல ஏதாவது நல்லது இருக்கானா? ஒண்ணுமே கிடையாது இல்லையா?
இல்ல இல்ல.
ம்.
ஆமா
அது இதுல வந்து மெயின் என்னன்னா, சிகரெட் வந்து இப்ப பிடிக்கிறான்னு சொல்றோம் இல்லைன்னா, 70% வந்து யாரு வந்து நான் சும்மா நண்பர்களால நீ பிடிடா, சும்மா ஒன்னும் ட்ரை பண்ணுடா அப்படின்லாம் சொல்றா பாத்தீங்களா?
ஆமா. ஆ
அப்படி ஒரு வற்புறுத்தலால பிடிக்கிறது தான் நிறைய பேராம்.
உண்மை பங்கஜம்.
சின்ன பசங்கெல்லாம் வந்து ஒரு வற்புறுத்தல், சும்மா ஒரு ஜாலிக்கு, டேய் ஒரு தடவை ட்ரை பண்ணுடா, ஒன்னும் ஆகாதுடா அப்படிலாம் சொல்றா இல்லையா?
ஆ
நிறைய பேர் வந்து இப்ப அந்த சிகரெட்டை எடுத்து பண்ணிட்டு இருக்காளாம், ஸ்மோக் பண்றாளாம்.
கரெக்ட் கரெக்ட்.
ம்.
அது அந்த
பல பேருக்கு வந்து என்னன்னா, சிகரெட் பிடிக்கிறா பாத்தீங்களா, அவங்களோட அவங்களுக்கு கூட கஷ்டம் தானா, ஆனா அவங்கள சுத்தி அந்த ஸ்மோக் பண்றதோட அந்த இதை ஸ்மெல் பண்ணி இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் அதிகமாவே வந்து நோய் வருமானா.
ஆமா. ஆ
அவங்களுக்கு வந்து ஓகே, ஆனா அதை சுத்தி நம்ம அந்த சுவாசிக்கிறோம் இல்லையா, அவங்களுக்கும் வந்து நிறைய வியாதிகள் வருமானா.
ஆமா ஆமா. அது அது கஷ்டம் தானே. இப்ப நான் வந்து ஸ்மோக் பண்றேன் அப்படின்னா எனக்கு அது ப்ராப்ளம் வரும்னு தெரிஞ்சு நான் பண்றேன்.
ம். ம்.
எனக்கு வருது வராம போகுது அது வேற.
ஆமா.
இப்ப நான் ஸ்மோக் பண்றதுனால என்னோட வீட்டுல நீ இருக்கச்ச, நான் ஸ்மோக் பண்ற அந்த ஸ்மோக்கிங் அந்த ஸ்மெல்லு உனக்கும் அது அஃபெக்ட் ஆனா எந்த பாவமும் செய்யாத நம்மால இன்னொருத்தருக்கு அது ஸ்ப்ரெட் ஆகுறது தப்பு தானே, அது தவறு தானே.
ம். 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 கண்டிப்பா கண்டிப்பா. நான் அதுல 60 லட்சம் இப்போ நம்மளோட ஒரு சர்வே சொல்றாங்களாம், புகைப்பிடிக்கல் வந்து ஒரு 60 லட்சம் பேர் வந்து இன்னைக்கு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 60 லட்சம் பேர் வந்து புகைப்பிடிச்சு இறக்குறதுக்குரிய தருவாய்கள் இருக்காம்.
ம் ம்.
ஆனா ஒண்ணுமே பிடிக்காம ஒண்ணுமே செய்யாம 6 லட்சம் பேர் இறக்குறாளானா.
ஆ பாவம் இல்ல அது.
6 லட்சம் பேர் வந்து அந்த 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 புகைய சுவாசிக்கிறா பாத்தீங்களா,
ஆமா. ஆ
அதனால இறக்குறவங்களே நிறைய பேர் இருக்காளானா.
ஆமா.
ம்.
அதாவது இது
குழந்தைங்க எப்படின்னா 40% குழந்தைகளுக்கு இந்த இது தொற்று வந்துருதாம்.
ஆமா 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 ஆமா. அது அது வந்து ரொம்ப கஷ்டம் தானே கேட்கிறச்ச.
ம். ம். அது ரொம்ப
அதுவே வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டம்.
ம்.
அது ஒரு பாவம் செய்யாத குழந்தைங்க அதெல்லாம் வந்து இதுல சஃபர் ஆகுதுன்னா, அதை ஏன் இதெல்லாம் சொல்றோம்னா, அந்த வீட்டுல இருக்கிற பெரியவா ஸ்மோக்கிங் பண்றவா இதெல்லாம் கேட்டான்னா இதனால இத்தனை பேருக்கு பாதிப்பாகுதேன்னு சொல்லி இனிமேலாவது ஸ்மோக் பண்ற நிறுத்திடுவான்ற நம்பிக்கையில நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
ம். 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 கண்டிப்பா. 40% குழந்தைகளாம், அதுல 31% குழந்தைகள் இறக்கவும் செய்தானா.
அது பாவம் தானே.
ம்.
அது ஒன்றும் செய்ய ஒண்ணுமே தெரியாத பிஞ்சு குழந்தைங்க நம்ம எதுக்காக இறக்குறோம்னு இல்லை எதுக்காக டிசீஸ் நமக்கு வருதுன்னு தெரியாமலே அவன் வந்து இதாயிடுறா பாருங்க.
ம். ம். ஆ. ஆமாண்ணா, ஆமாண்ணா. அது எவ்வளோ பெரிய கஷ்டம் பாருங்களேன். இப்போ நமக்கு நம்ம ஸ்மோக் பண்றாங்க.
உண்மை.
ஸ்மோக் பண்ற வாட்டி அதுல நிக்கோடின் ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா?
ஆ
அது போய் நம்ம இதுல உள்ள உடம்புக்குள்ள போகும் பொழுது முதல்ல வந்து மூளைய பாதிக்குமாம்.
ஓ
அடுத்தது வந்து நம்முடைய ஹார்மோன் சுரப்புகத வந்து தடுக்குமாம்.
அப்படியா?
ஹார்மோன் சுரப்புகளையும் தடுக்குமாம்.
ஓ
அடுத்தது வந்து ஸ்ட்ரோக் வருது பார்த்தீங்களா? அது கூட இது நெறைய இதனால தான் ஸ்ட்ரோக் வரதே காரணமாம். ஸ்ட்ரோக் வருமாம்.
பாத்தியா?
அப்புறம் வந்து திடீர்னு மரணம், திடீர்னு செத்துட்டாளே, திடீர்னு செத்துட்டாளே அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அவங்க ஆல்ரெடி பிடிச்சிட்டு இருப்பாளாம்.
கரெக்ட்.
திடீர்னு விட்டுட்டாங்களே, இப்பலாம் ஸ்மோக் பண்ணலையே அவ அப்படின்னு சொல்றா பாருங்க. அப்படிலாம் கூட கிடையாதாம். ஆல்ரெடி அவ பிடிச்சிருந்திருந்தா கூட திடீர்னு இந்த மாரிலாம் ஒரு அட்டாக் வரதுக்கு நெறைய சான்சஸ் இருக்கு.
சான்சஸ் இருக்கு, சான்சஸ் இருக்கு.
ம். ம்.
கரெக்ட்.
நெறைய சான்சஸ் இருக்கு. அப்புறம் மலட்டுத்தன்மை, ஆண்களுக்கு நெறைய மலட்டுத்தன்மை வரத்துக்கு காரணம் வந்து இந்த மெயின் இந்த ரீசனால தானாண்ணா.
இல்ல உண்மை பங்கஜம், நீ இப்ப சொல்ற பாத்தியா, இது வந்து எல்லாரும் நோட் பண்ணணும்.
ம். ம்.
அந்த அந்த ஸ்மோக்கிங் சிகரெட்டு, அது தவிர அந்த அந்த போதை பொருட்கள் இதெல்லாம் பயன்படுத்துற அந்த யூத் எல்லாம் நிறைய பயன்படுத்துறான்.
ம். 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 ஆமாண்ணா.
ஏன் இன்னைக்கு வந்து குழந்தை இல்லாம இருக்கான்னா இதெல்லாம் உள்ள போய் கெமிக்கல் போய் அவன் அந்த விந்து அணுவோட பவரை வந்து வீரியத்தை கெடுத்து அவன் ஒண்ணுமே அந்த வந்து குழந்தை பெக்கிற தன்மையே மலட்டுத்தன்மையை உருவாக்கிடுது.
ம். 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 கண்டிப்பாண்ணா. இதுல என்ன சொல்றேன்னா 100 கோடி பேர்ல வந்து 20 கோடி பெண்கள் பண்றாளாண்ணா, ஸ்மோக் படுக்கிறாளாம் இப்போ.
ஆமா பங்கஜம், அது அது நான் உண்மையிலேயே நான் சொல்ல நினைச்சேன் பங்கஜம்.
ம்.
ஆனாலும் நம்ம வந்து இது சொல்ல வேணாம்னு நினைச்சாலும் இது சொல்லித்தான் ஆகணும்.
ம். இல்லண்ணா, இப்போ ஜென்ஸுக்கே ரொம்ப ரொம்ப டஃப்பான விஷயம் இது. இல்லையா? இப்ப லேடீஸ்லாம் நெறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது எஸ்பெஷலி ஃபார் லேடீஸ்க்காக பண்ணது. இதுல நெறைய ஃபில்டர் கூட பண்ணியிருக்கா. அப்படி
ஆமா பங்கஜம், இதுல என்னன்னா பெர்ஃப்யூம் சாக்லேட் ஸ்மெல் எல்லாம் இருக்கான் லேடிஸ்க்கு.
கிடையாதாண்ணா. ஆ. ம். ம். அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. உலக சுகாதாரம் health organisation, world health organisation அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருந்ததுன்னா நீங்கலாம் ஸ்மோக் பண்ணவே முடியாது. அந்த புகையெல்லாம் வெளிய வர முடியாது அப்படின்னு அவ சொல்றா. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க எது எடுத்தாலும் ஸ்மோக்கிங்ன்னு பண்ணீங்கன்னா உங்களுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரின்னு சொல்றாண்ணா.
அதுல ஒண்ணு சொல்றா பங்கஜம், ஒரு தடவை ஸ்மோக் பண்ணல அவ வந்து அவளோட ஆயுள்ல 10 நாள குறைச்சிடுறாளாம்.
ம். ம். ம்.
ஒரு தடவை ஒரு சிகரெட் குடிக்கல 10 நாள் அவனோட ஆயுள்ல குறைஞ்சிருதான்.
ஆமாண்ணா. நுரையீரல் புற்றுநோய் வரத்துக்கு காரணமே 82% மக்கள் வந்து புகைப்பிடிப்பதற்காக தாண்ணா.
கரெக்ட்.
82% மக்களுக்கு நுரையீரல் பாதிப்புனா, அது கண்டிப்பா வந்து ஸ்மோக்கிங்கால தானாம்.
அதாவது இன்னைக்கு வந்து சிகரெட் ஈஸியா குடிச்சிட்டு போயிடுறா.
ம். ஆமா.
ஆனா அந்த கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவு மிடில் கிளாஸ்னால எல்லாம் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு பங்கஜம்.
ம். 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 ம்.
அதாவது அடையார் இன்ஸ்டிடியூட் இப்படி எல்லாம் கூட பண்ணலாம்.
ம்.
ஆனா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கான ஃபீஸ் அதிகம்.
ம். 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 ஆமாண்ணா.